Okay, right. So இப்போ நம்ம இயற்பியல் தான் பார்க்க போகிறோம். சயின்ஸில் அளவீட்டியல் அப்படிங்கிற கான்செப்டை பார்க்க போகிறோம், ரைட்டா? ஸோ அளவீடு அப்படிங்கிறது it's very very important in TNPSC concepts. TNPSC எடுத்தீங்கனாலே கண்டிப்பாக நமக்கு ஜிஎஸ்ல சயின்ஸில் ஆனால் 5 மார்க்கு தான், ஓகேங்களா? நமக்கு இப்போ ஐஎன்எம் அந்த மாதிரி சோசியெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு 20 மார்க்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. பட் நம்ம அதுக்காக சயின்ஸ் படிக்க முடியாது இருக்காதுல்ல. ஸோ நம்ம வந்து சயின்ஸில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கான்செப்டோ அந்த கான்செப்ட்ஸ்லாம் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், ஓகேவா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா அளவீட்டியல். அதில் அளவீட்டியலை FPS முறையில் பயன்படுவது. FPS முறை அப்படின்னா நமக்கு வந்து அடி, பவுண்டு, வினாடி இது எல்லாமே சொல்லுவாங்க. ஐ மீன் CGS முறை அப்படின்னா சென்டிமீட்டர், கிராமு இது எல்லாமே சொல்லுவாங்க. அடுத்தது MKS முறை அப்படின்னா மீட்டர், கிலோகிராம், வினாடி இது எல்லாமே சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ இதில் இப்போ FBSனா அடி, பவுண்டு, வினாடி, CGSனா சென்டிமீட்டர், கிராம், வினாடி, MK வினாடி மட்டும் எல்லாத்துலேயும் வந்துடும், ஓகேங்களா? இதில் மீட்டர், கிலோகிராம். அடுத்து உலக நாடுகள் அனைத்தும் பொதுவாக ஏற்றுக்கொண்ட SI அலகுமுறை சொல்லுவோம், ரைட்டா? SI unit அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் சிஸ்டம் இன்டர்நேஷ்னல். ஸோ பன்னாட்டு அலகுமுறை தமிழில், ரைட்டா? அடுத்து பன்னாட்டு அலகுமுறை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து 1971. இந்த பன்னாட்டு அலகுமுறை SI அலகுமுறையில வந்து காணப்படுற அடிப்படை அலகு, துணை அலகோட எண்ணிக்கை என்னன்னா 7 வந்து அடிப்படை அலகு, துணை அலகு வந்து 2. ஸோ அடிப்படை அலகுகள் வந்து என்னெல்லாம் அப்படின்னா மீட்டர், கிலோகிராம், வினாடி, ஆம்பியர், கெல்வின், மோல், கேண்டிலா. துணை அலகுகள் என்னன்னா ரேடியன், ஸ்ட்ரேடியன். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கான்செப்ட். ஸோ இதெல்லாம் படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா விசையோட அலகு வந்து நியூட்டன், வேலையோட அலகு வந்து ஜூல். அடுத்து ஒரு பொருள் அடங்கியுள்ள பருப்பொருளோட அளவு. கண்டிப்பா ஒரு பொருள்ல ஒரு பருப்பொருள்னா எவ்வளவு குவான்டிட்டி, அதை வந்து நிறைன்னு சொல்றோம். இப்போ ஒரு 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 கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. கண்டெய்னர் மீன்ஸ் ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸ்ல எவ்வளோ நிறைஞ்சிருக்கு அதை என்ன சொல்லுவோம்? எவ்வளோ ஃபில் ஆயிருக்கு அதை தான் நிறைன்னு சொல்லுவோம். அப்பொருளின் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையை தான் எடைன்னு சொல்றோம். அப்போ அந்த பொருளோட சேர்த்து ஒரு எடை போடுவோம்ல, வெயிட் பார்ப்போம்ல, அதுதான் புவியீர்ப்பு விசைன்னு சொல்றோம், புவியீர்ப்பு வினை, சரியா? அடுத்து எடை மற்றும் நிறையோட அலகு வந்து கிலோகிராம். இப்போ ஒரு பொருளுக்கு ஒரு எடை எடுக்கும், அந்த எடை வந்து கிலோகிராம். ஏன்னா இப்போ கடையிலலாம் பார்க்குறோன்னா எவ்வளோ கிலோகிராம் பார்த்து சொல்லுங்க இப்படிதான் சொல்லுவோம், கரெக்டா? ஸோ நீங்க கடையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஈராக் நாட்டில் வாழ்ந்த சுமேரியர்கள் பயன்படுத்திய நிழற்கடிகாரம் தான் முதல் முதல்ல பயன்படுத்துறது. ஈராக்ல சுமேரியர்கள் தான் நிழற்கடிகாரத்தை பயன்படுத்திருக்காங்க. ஊசல் கடிகாரம் பயன்படுத்துறது வந்து கண்டுபிடிச்சது வந்து கலீலியோ. அடுத்து நேரத்தை துல்லியமா நம்ம டைம் இப்போ கரெக்டாக ஷார்ப்பா என்ன அப்படின்னு சொல்ற அணு கடிகாரம். இதுல வந்து CCM 133 அணுல தான் நம்ம அணு நிகழ்வுல நடந்த ஆற்றல் மாற்றத்திற்கான கால இடைவெளியில தான் நமக்கு வினாடிங்கிறது வரையறுக்கப்பட்டது.
அடுத்து ஒரு பொருளோட துல்லியமான நிறையை நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக கண்டுபிடிக்கணும், அதுக்கு பேர் இயற்பியல் தராசு. அடுத்து இயற்பியல் தராசுல வந்து ஒரு பொருளின், இப்போ கடையிலலாம் நமக்கு கரெக்டாக வெயிட்டை கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க, அது இயற்பியல் தராசு. ஸோ ஒரு பொருளோட இயற்பியல் நிறையை வந்து 1 மில்லிகிராம் அளவிற்கு துல்லியமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதுமாதிரி இயற்பியல் தராசுல காணப்படுற குறைந்தபட்ச எடைக்கல் வந்து 10 மில்லிகிராம் கொண்டது. அதுமாதிரி அதிகபட்ச எடைகள் வந்து 500 மில்லிகிராம் கொண்டது. அடுத்து இயற்பியல் தராசை கொண்டு அளவிடும் பொருளோட சரியான முறை வந்து என்னன்னா 10 into B minus A. இதில் இந்த W plus இதை எப்படி சொல்லுவாங்கன்னா B minus C, அந்த Wங்கிறது பொருளோட நிறை, Aங்கிறது சுழி நிலை புள்ளி, B, Cங்கிறது நிலை புள்ளி. அடுத்து வெர்னியர் அளவியோட மீ சுற்றளவு வந்து 0.01 சென்டிமீட்டர் இல்லைன்னா 0.1 மில்லிமீட்டர். மில்லிமீட்டர் சொன்னால் 0.1, சென்டிமீட்டர்லனா 0.01. திருகளவியோட மீ சுற்றளவு என்னன்னா 0.01 மில்லிமீட்டர். ஒழுங்கற்ற பொருளோட கன அளவு காண பயன்படுறது வந்து அளவீட்டு முகவை, மேல்வழியும் ஜாடி. அடுத்து அடர்த்தியை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா நிறை டிவைடட் பை கன அளவு, D equal to M divided by V. அடுத்து அடர்த்தியோட அலகு வந்து கிலோகிராம் இல்லைன்னா மீட்டர். நெக்ஸ்ட் ஒழுங்கற்ற பொருளோட அடர்த்தியை காணப்படுறது வந்து இடப்பெயர்ச்சி முறைன்னு சொல்லுவோம். இந்த இது படிச்சு வச்சுக்கோங்க. நீரை வந்து நம்ம 1004 டிகிரி செல்சியஸ் சொல்லுவோம். கடல் நீரை வந்து 1026 கிலோகிராம் ஆர் மீட்டர்ஸ் கியூப் சொல்லுவோம் அடர்த்தி, சரிங்களா? பாதரசத்தை வந்து 13,600, இரும்பு வந்து 7,900, அலுமினியம் 2700, காரியம் வந்து 11,300. அடுத்து ஊசல் கடிகாரத்தோட அலைவு நேரம் வந்து கண்டிப்பா நமக்கு மாறாது, அது 2 வினாடி. அடுத்து குவாட்ஸ் கடிகாரங்கள், அதோட குவாட்ஸ் படிக வளையத்துல வந்து அதிர்வுகள் காலத்தை அளக்க பயன்படுது. அடுத்து வெப்பநிலையோட அலகு வந்து கெல்வின்னு சொல்லுவோம். பனிக்கட்டி, நீர், நீராவி இது எல்லாத்தோட வெப்பநிலை வந்து 1 divided by 273.15 பகுதி. அடுத்து பொருள் அளவின் அலகு வந்து மோலு, ஒளிச்செறிவு வந்து கேண்டிலா, தலக்கோணம் வந்து ரேடியன், திண்ம கோணத்தோட அலகு வந்து ஸ்ட்ரேடியன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த நாளும் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். திண்ம கோணத்தோட அலகு ஸ்ட்ரேடியன், தலக்கோணத்தோட அலகு ரேடியன், ஒளிச்செறிவோட அலகு கேண்டிலா, பொருள் அளவியோட அலகு மோலு, பனிக்கட்டி நீர் நீராவி வந்து வெப்பநிலை வந்து 1 divided by 273.15, வெப்பநிலையோட அலகு கெல்வின். அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க, நான் உங்களுக்கு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஸோ இதோட நம்மளோட இயற்பியல் அளவீட்டியலில் உள்ளது முடியுது, ஓகேங்களா? கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு இருக்கும். அடர்த்தியோட அலகு கிலோகிராம் ஆர் மீட்டர்ஸ் கியூபு. அடுத்து திருகளவியோட சுற்றளவு 0.01 மில்லிமீட்டர். இதெல்லாம் அப்படியே பார்த்துக்கோங்க. எடை மற்றும் நிறையோட அலகு வந்து கிலோகிராம், வேலையோட அலகு ஜூலு, விசையோட அலகு நியூட்டன்.
அடுத்து FPS வந்து அடி பவுண்டு வினாடி, CGS முறை வந்து சென்டிமீட்டர் கிராம் வினாடி, MKS வந்து மீட்டர் கிலோகிராம் வினாடி. பன்னாட்டு முறை அப்படின்னு சொல்லுவோம் SI யூனிட்டை. ஓகேவா? 1971ல அதை இது பண்ணியிருக்காங்க. ஓகே, அந்த அடிப்படை அலகு துணை அலகோட கவுண்ட்டும் அது என்னலாங்கிறதையும் பார்த்துக்கோங்க. Okay friends, thank you so much. இதோட நம்மளோட அளவீட்டியல் இயற்பியலில் உள்ள அளவீட்டியல் சயின்ஸில் இயற்பியலில் அளவீட்டியல் முடியுது. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இதோட நோட்ஸை நம்ம கீழே கொடுக்குறோம். அண்ட் then யாரெல்லாம் நம்மளோட Cyber codex சேனலுக்கு புதுசோ எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் அந்த கான்செப்ட் பார்க்க போகிறோம். Okay, bye.